அதிசாய நமக. சிவமுக வாலைச்சித்தரை போற்றி சபையை வணங்குகிறேன். சபை சித்தர்கள் அங்கத்தினர் அவர்களின் அனைவரையும் வணங்குகிறேன். எனக்கு இப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்னால் உடல்நிலை வந்து பாதிச்சு. நைட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது சாமி கனவுக்கு வந்தாங்க. வந்து என்னை ஒரு இடத்துக்கு ஒரு மலை பிரதேசத்து மாதிரி கூப்பிட்டு போனாங்க. மலை பிரதேசம் மாதிரி இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் எனக்கு சில பரிகாரங்கள் பண்ணாங்க. பரிகாரம் பண்ணி ஒரு தட்டில் எசு தட்டு மாதிரி இருக்குது, அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி ரெண்டு உதிரி பூ இதுகளை போட்டு இதை கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்றா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கொண்டு போகிறேன். கொண்டு போகிற பாரு கரடு முரடு கரடு முரடாக இருக்குது பாதை.
ம் சரி சரி.
போகும்போது அந்த மலையெல்லாம் பேஞ்சு கிடக்கு. அதில் நான் கொண்டு போகும்போது மழை தண்ணி இது பட்டு அந்த த கொண்டு அந்த மஞ்சள் தண்ணி இதெல்லாம் அந்த தட்டிலே அப்படி கரைஞ்சிருது, கையிலே கரைஞ்சிருது, தண்ணியிலே கரைஞ்சிருது. சரி, நான் பார்க்க தட்டு கழுவி வச்ச மாதிரி இருக்குது. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு நான் தட்டை இப்போ கொண்டு போயிறேன். அதுக்கு பிறகுலேருந்து எனக்கு வந்து உடலில் இருந்த நோய்கள்லாம் மாறிடுச்சு. ஒன்றும் எனக்கு ஒன்றும் நோய் பெருசாக தெரியல. அதில் ஒரு உள்ளது என்னென்னா, இப்போ நான் தூங்கும்போது வீட்டில் அகல் விளக்கு நான் படுத்தான் கிடப்பேன். ஆனால் கண்ணுக்கு அந்த அகல் விளக்கு நான் பொறுத்தலை ஒன்றும் செய்யலை. ஆனால் தன்னால் எரியும், கனவுல தெரியும், தன்னால் அகல் விளக்கு எரியும்.
ம்
நான் மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். கொஞ்ச நேரம் கழித்து அது அப்படி குறையும். பிறகு முழிப்பு தட்டின ஒன்று மறுபடியும் சொன்னோன்னா மறுபடியும் அகல் விளக்கு தன்னாலே எரியும். அப்படி சில காட்சி கிடச்சிச்சு. பிறகு வீட்டில் எங்கள் பையன் பையன் வீட்டில் நடு ஹாலில் இவ்வளோ உயரத்தில் செம்முருகன் கோயில் இருக்கிற விளக்கு மாதிரி ஒரு ஆறு அடி ஏழு அடி விளக்கு அப்படி அஞ்சு நாலு திரி அஞ்சு திரி போட்டு எரியிற மாதிரியும், ஒரு பாகத்துக்கு சுற்றி பூரா தங்க கலரில் சகத சோதி, அந்த விளக்கே பூரா சோதியாக தான் தெரியும். அது சுற்றி ஒரு பாகத்துக்கு அப்படியே தெரியும். அப்படின்னு சில காட்சி கிடச்சிச்சு. நான் வந்து நான் எதுவும் கேட்க மாட்டேன். சாமிகிட்ட கும்பிட்டாயிட்டு கும்பிட்டா கூட என்னை எப்படி இருக்கும்னு வச்சிருக்கு. எனக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும் நான் கேட்டதே கிடையாது. ஏன்னா எனக்கு கேட்ட அளவுக்கு எனக்கு எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. நல்ல பிள்ளைகள், என்ன சாப்பாடு கொடுக்குறதுக்கு பையன் இருக்கான், மகன் என்னன்னு கேட்கறதுக்கு மகன் இருக்கான். ஒரு உடம்பு சரியில்லை உடனே கேட்டு நமக்கு செய்யறதுக்கு எந்த குறையும் கிடையாது. எல்லாம் ஆண்டவன் கொடுத்துருக்கான். நான் இது இது வரைக்கும் நான் எதுவும் கேட்கவும் மாட்டேன். இப்படி சின்ன சின்ன அற்புதங்கள் தெரியுது. இதெல்லாம் சின்ன சின்னதாக சொல்லவான்னு நினைப்பேன். இருந்தாலும் சாமி கண்ணுக்கு தெரிஞ்சது வந்து எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதை இந்த சபைக்கு சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அவன் பிறகு மேலே ஏதோ தாம்பாளத்தில் ஏதோ வச்சுருந்தது அப்படின்னு சொன்ன மாதிரி தெரிஞ்சது.
தாம்பாளத்தில் தாம்பாளத்தை கொண்டு போய்
இந்த தாம்பாளத்தில் க இதாயிருச்சு, காலி ஆயிடுச்சு.
ஆமாம் தாம்பாளத்தை வச்சு இந்த ஒரு கடுமையான பாதை மேலே ஏறதுக்கு மேலே வைக்கேன்.
ஆ.
வச்ச உடனே அந்த தாம்பாளம் வந்து தண்ணிக்குள்ளே வச்ச இடம் தண்ணி இருக்குது, தண்ணிக்குள்ளே முங்கிடுது.
ம். ம்.
முங்கி நான் பார்க்கும்போது தா தாம்பாளத்தில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே தண்ணியில் போயிருக்கு.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்ல வீட்டுக்கு கொண்டு போய் சேருன்னு சொல்லுதீங்க, ஆனால் வீட்டுக்கு அதை கொண்டு போக முடியல, இடவுலேயே போக்குவரத்துலேயே போயிருக்கு.
ம். ம். ம்.
இந்த நாலு பெருசுபடுத்தலை, சாமி கையிலிருந்து கொடுத்தது நமக்கு தான் போதும் அப்படின்னு நினைச்சேன்.
சரி. ம்.
நமக்கு அது எது கிடைக்கணுமோ சாமி தெரியும், நம்ம அதை பற்றி வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம். ம்.
நம்ம இந்த பொருள் நமக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுப்பாங்க அப்படின்னு நான் பெருசுபடுத்தவும் இல்லை.
ம். சரி.
அதை இன்னும் நான் வந்து எதையும் வேண்டவும் இல்லை. என்னை எப்படி படைச்சானோ படைச்சவனு தெரியும்.
ம்.
என்ன சபைக்கு நான் வந்து சரண்டரு,
ம்.
நான் வேற வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் நான் கேட்கல. என்னை எப்படி வச்சுக்கணுமோ வச்சுக்கட்டும்,
அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் பண்ணி.
சமர்ப்பணம்.
அருட்திருத்தலமாய் விளங்கும் திருக்கோவில் மாநகர் செண்பகவள்ளி பூவனநாதன் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புத கதிர்காமத்துறை வேலவனாக கதிரவன் மலையென்று கூறப்படுகின்ற அற்புத நிலை கொண்டவன் ஆற்றலோடு சபை நாடி ஆதிரை சூட்சம நூல் தாங்கிய சீடனுடைய உறவாளனாக சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக நற்சபை நாடி வந்து முதன்மை சீடனாக வலம் வருகின்ற திருமுருகப் பெருமானுடைய நாமம் கொண்ட சீடனை அகத்தியன் வாழ்த்துகின்றோம் உம்மை.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட சபைதனிலே காலகட்டங்கள் நற்காலகட்டங்கள் நெருங்கி வருகின்ற பொழுது சபையோடு ஒன்றாக கலந்திருந்து நற்தொடர்புக்குள் சரணடைந்து வலம் வருகின்ற அந்நிலைக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். அருள்நிலையாய் கண்ட காட்சி அது சித்தன் வழங்கிய அருட்தாம்பூலம் அதில் இருக்கும் மஞ்சள் உதிரி பூக்கள் வருகின்ற வழியெங்கும் சித்தன் வழங்க அது இல்லம் சென்று சேர் என்று கொடுக்க வழியில் அது கரைந்து அதுவும் தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்ட அந்நிலை அவன் கொடுத்தது வினை அகல்கின்ற சிவமகா வாலை சித்த கரமதிலிருந்து வினை அகல்கின்ற பாத்திரம் அவன் பாத்திரம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வினையகன்ற பாத்திரம் அதில் இருந்த உதிரி மலர்களோடு மஞ்சள் கலந்து வினைகளில் அது கலந்து அதனால் அவன் கொடுத்த அம்மலர்களால் அது ஆசி நிலை பெற்று அக்கர்ம வினைகள் அகலப்பெற்று கர்ம வினை தாங்கிய பாத்திரமான உன் சரீரம் கழுவப்பட்டு புனித கங்கா நதிநீர் அவன் தவம் இருந்த தலமதை தேடிச் சென்றதென்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையே நடந்தேறியது, அதில் எக்குறையும் இல்லை. ஆற்றலாய் நீர் கண்ட காட்சி உன் தலமதில் அயர்ந்து உறங்கையிலும் உன்னுடைய மைந்தனது தலமதில் காண்கின்ற நற்காட்சி அது. அது அற்புதமான இறை காட்சிகளே என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆற்றலாக அருள் ஜோதிதனை ஏற்றாத பொழுதும் உள்ளுக்குள் எரிகின்ற சரணாகதி என்னும் சித்த சபையை நாடி வந்து சிவசபையை நாடி வந்து சரணடைந்த நிலைக்கு உனக்குள் ஏற்றப்படுகின்ற தீபம் சிவமகா வாலை சித்த ஜோதி என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அஜோதி நிலைதனை உனது புத்திரியும் ஒன்றாக வந்து கலந்து உன் இல்லமே சபை நாடி உன் இல்லத் தொடர்பாளர்களும் சபை நாடி வந்து சரணடைகின்ற நிலைக்கு அத்துணை புண்ணியங்களையும் ஒன்றாக பெறுகின்ற ஒரு புண்ணிய நிலை கொண்ட தலத்தில் அமர்ந்து உயர்கின்ற பொழுது நீர் உறங்குகின்ற பொழுது தெரிகின்ற அற்புதமான சிவமகா வாலை சித்த நிலை காட்சியை அது என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி நீர் பயணப்பட்டு வருகின்ற காலமதில் உன் காலம் அருள் நிலையாய் இறுதி காலம் அது கடந்த காலங்களிலும் சிவசபையில் சித்தனோடு நற்கணமாக அவனோடு சிரஞ்சீவி நிலை பெற்று வலம் வருகின்ற நல்ல ஆசியை உமக்கு அருள் ஜோதி வடிவமதில் காட்டுகின்ற நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம் சீடனே.
ஓம் அகத்தீசாய நம.